அனைவருக்கும் வணக்கம். Welcome to Optimistic Academy Mathematics. Learn ahead, lead the world. 2025 TNPSC Group 1 எக்ஸாமினேஷனில் percentage ratio இந்த ரெண்டு கான்செப்டையும் கம்பைன் பண்ணி ஒரு ப்ராப்ளம் கேட்டிருந்தாங்க. அந்த ப்ராப்ளத்தை தான் சால்வ் பண்ண போகிறோம். கொஞ்சம் சேலஞ்சிங்கான ப்ராப்ளம் தான். The salary of AB and C together amounts to 33,300. If they spend 80%, 85% and 75% of their respective incomes, their savings are 7:6:9. Find the salary of B. இதுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். 8,000, 10,000, 15,000, 12,000 அப்படின்னு 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. சரி, இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். முதல்ல என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க? ஏபிசி 3 பேர் அவங்களுடைய மொத்த சேலரி கொடுத்துருக்குறாங்க 33,300. ஸோ நான் ஏவனுடைய சேலரி ஏ அப்படின்னு எடுத்துக்கிறேன், பியினுடைய சேலரி பி, சியினுடைய சேலரி சி. அப்போ மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா 33,300 அப்படின்னு இருக்கும். அடுத்ததாக என்ன சொல்லியிருக்கிறாங்க? அவங்களுடைய ஸ்பெண்டிங் percentage கொடுத்துருக்குறாங்க. ஏவனுடைய ஸ்பெண்டிங் percentage 80%, பியினுடையது 85%, சியினுடையது 75%. அப்படின்னா அவங்களுடைய சேவிங் percentage என்னவாக இருக்கும்? 20%, 15%, 25%. அதாவது 100லேருந்து 80 கழிச்சிருங்க, 100லேருந்து 85 கழிச்சிருங்க, 100லேருந்து 75 கழிச்சிருங்க, மீதி இருக்கிறது தான் சேவிங் percentage. இது நாம் கண்டுபிடிச்சிருக்கிற இன்ஃபர்மேஷன். அடுத்ததாக சேவிங் ரேஷியோ கொடுத்துருக்குறாங்க 7:6:9. இந்த ரேஷியோவை நம்ம நம்பராக எழுதுனா எப்படி எழுதலாம் அல்லது அமௌண்ட்டாக எழுதுனா எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவனுடைய சேவிங்ஸ் 7x, பியினுடைய சேவிங்ஸ் 6x, சியினுடைய சேவிங்ஸ் 9x அப்படின்னு எழுதலாம். சரி, இப்போது ஏவனுடைய சேலரி ஏ, அவங்களுடைய சேவிங்ஸ் வந்து 20%, அதே சேவிங்ஸ் 7x அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தோம். இப்போ இந்த விஷயத்தை நாம் கம்பைன் பண்ணுவோம். அப்படி கம்பைன் பண்ணிங்கன்னா ஏவனுடைய சேலரினுடைய 20%ங்கிறது 20ஆல் மல்டிபிள் பண்ணி 100ஆல் வகுத்துருங்க. அதை 7x கூட ஈக்குவேட் பண்ணியிருக்கிறோம். இதிலிருந்து இந்த 100 பை 20 பை 100 இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா 100 பை 20 அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த 100 பை 20 சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஐ 2 10, 5 டைம்ஸ் வரும். அந்த 5ஐ 7x கூட மல்டிபிள் பண்ணுங்கள், 35x அப்படிங்கிறது ஏவனுடைய சேலரி. இப்போ இதே மாதிரி பியினுடைய சேலரி சியினுடைய சேலரி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அப்போது பியினுடைய சேலரி பி, அதில் 15% சேவ் பண்ணுறாங்க. ஸோ 15% கண்டுபிடிக்கணும்னா 15ஆல் மல்டிபிள் பண்ணி 100ஆல் வகுத்துருங்க. அதுவே பியினுடைய சேவிங்ஸ் வந்து 6x அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதை ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணியிருக்கிறேன். இப்போது இந்த 15/100 ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்து 100/15, இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கள். இந்த 6க்கும் 15க்கும் 3ஆல் வகுக்க முடியும். 2 3 6, ஐ 3 15. இந்த 5க்கும் இந்த 100க்கும் சிம்பிளிஃபை பண்ணுங்கள். 20 5 100. இந்த 20ஐயும் ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிவிடுங்க. அப்போது B equal to 40x அப்படின்னு கிடச்சிருக்கு. இது பியினுடைய சேலரி. அடுத்ததாக சிக்கு இதே மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணலாம். சியினுடைய சம்பளம் சி, அதில் 25% சேவ் பண்ணுறாங்க. ஸோ 25ஆல் மல்டிபிள் பண்ணி 100ஆல் டிவைட் பண்ணியிருக்கோம். அதுவே சேவிங்ஸ் 9x அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதை ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணியிருக்கிறோம். இந்த 25/100 ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்து 100/25, இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 4 அப்படின்னு கிடைக்கும். இந்த 4 9 கூட மல்டிபிள் பண்ணிங்க, 9 4 36. ஸோ 36x அப்படிங்கிறது சியினுடைய சேலரி. இப்போ ஏபிசி மூணு பேருனுடைய சேலரி என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதை மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா 33,300 அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதில் ஏவுக்கு பதிலாக நம்ம கண்டுபிடிச்ச அந்த எக்ஸ் வேல்யூ மூணையுமே சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம். ஏபிசிக்கு பதிலாக எக்ஸ் வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம். 35x plus 40x plus 36x equal to 33,300. இந்த மூணையும் ஆட் பண்ணிங்க எவ்வளோ வருது பாருங்கள், 111x வருது. அப்போ 111ஆல் ரெண்டு பக்கமும் வகுத்துருங்க, எக்ஸ் ஈக்குவல் டு 300 அப்படின்னு கிடச்சிருக்கு. நம்ம ஆக்சுவலாக என்ன கண்டுபிடிக்கணும், பியினுடைய சேலரி என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ பியினுடைய சேலரியை நம்ம 40x அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த 40xல் எக்ஸுக்கு பதிலாக 300 பயன்படுத்துங்க. இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 12,000 அப்படின்னு கிடைக்கிறது. இதுதான் பியினுடைய சேலரி. இது கரெக்டான ப்ரொசீஜர் சால்வ் பண்ணுறதுக்காக. இதுவே நம்ம ரிவர்ஸ்லேயும் ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் 12,000 ஆப்ஷன் டி. ரிவர்ஸில் ஒர்க் பண்ணால் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறதும் சொல்கிறேன். ரிவர்ஸில் ஒர்க் பண்ணால் ஒவ்வொரு ஆப்ஷனும் எடுத்து நம்ம செக் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்ன எடுத்துக்கிறேன், ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய 12,000 பியினுடைய சேலரி அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக அவங்களுடைய சேவிங்ஸ் வந்து 80%, 85%, 75% அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Sorry, spending. அப்போ சேவிங்ஸ் வந்து 20%, 15%, 25%. அதில் பியினுடைய சேவிங்ஸ் வந்து 15%.
சேவிங்ஸ் ரேஷியோ இந்த நம்பர் கொடுத்துருந்தாங்க. இதை 7x 6x 9x அப்படின்னு எழுதிக்க முடியும். இப்போது இது மொத்த சேலரி, இதில் 15% என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறேன். ஏன்னா பியினுடைய சேவிங்ஸ் வந்து 15%. அதை இந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டு 6x கூட கம்பைன் பண்ணுறேன், ஈக்குவேட் பண்ணுறேன். இதை சிம்பிளிஃபை பண்ணி எக்ஸனோட வேல்யூ என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 300 அப்படின்னு கிடச்சிருக்கு. இப்போது சேவிங்ஸ் அமௌண்ட் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 6 7x 6x 9x அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இதில் எக்ஸுக்கு பதிலாக இந்த 300 அப்படின்றத சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 2100, 1800, 2700 அப்படின்னு கிடைக்கிது. சேவிங் percentage என்ன சொல்லியிருக்கிறோம்? 20%, 15%, 25%. அப்போது பியினுடைய சேவிங்ஸ் அமௌண்ட் 1800, சேவிங் percentage 15%. இப்போது அதே மாதிரி ஏவனுடைய சேவிங்ஸ் அமௌண்ட் 2100, சேவிங் percentage 20%. அப்போ எனக்கு ஏவனுடைய சேலரி தெரியணும்னா 100% என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த நம்பரை 20ஆல் வகுக்கிறேன், எனக்கு 1% எவ்வளோன்னு கிடைக்குது. அதை 100ஆல் மல்டிபிள் பண்ணோன்னா எனக்கு 100% ஏவனுடைய சேலரி என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10,500 அப்படின்னு கிடைக்குது. அதே மாதிரி பியினுடைய சேலரி இதை நம்ம அசியூம் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இந்த நம்பர் எடுத்துக்கிட்டு 15% எடுத்துக்கிட்டு இப்படி எக்ஸிக்யூட் பண்ணாலும் இந்த நம்பர் கிடைக்கும். பியினுடைய சேலரி 12,000 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். இதே மாதிரி சியினுடைய சேலரியை கால்குலேட் பண்ணுங்கள். இந்த 2700 அது 25% அப்படிங்கிறதுனால 25ஆல் வகுத்துட்டு 100ஆல் மல்டிபிள் பண்ணுங்கள், 10,800 அப்படின்னு கிடைக்குது. இப்போ 3 பேருனுடைய சேலரி என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த 3 சேலரியுமே ஆட் பண்ணுங்கள், 33,300 அப்படின்னு கிடச்சிருக்கு. இந்த 33,300 அப்படிங்கிறது தான் கொஷினில் அவங்க 3 பேருனுடைய சேலரியாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆப்ஷன் நம்ம பியினுடைய சேலரி 12,000 அப்படின்னு அசியூம் பண்ணது கரெக்டு. ஆக்சுவலாக நீங்கள் இதுக்கு இதே ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷனாக எடுத்து செக் பண்ணும்போது இந்த 33,300 அப்படிங்கிறது டோட்டல் சேலரி கிடைக்காது. அப்போ ஒவ்வொரு ஆப்ஷனாக நம்ம எலிமினேட் பண்ணிகிட்டே வந்து கரெக்டான ஆன்சரை கண்டுபிடிக்கலாம். அவ்வளோதான், இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணிட்டோம். இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண ப்ரொசீஜர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ நிறைய பேரை ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணும். நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டை கோத்ரூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் கண்டென்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thank you so much. Thanks for learning.